ட்ரம்பின் காசா திட்டத்தை விமர்சித்த israel உளவுத் தலைவர் வைக்கப்பட்டது செக். காசாவிலிருந்து மருத்துவ வெளியேற்றங்கள் அதிகரிக்க வேண்டும், டபிள்யூ எச் ஓ கோரிக்கை. கையும் களவுமாக சிக்கிய உக்ரைன் ரஷ்யா செய்த அதிரடி சம்பவம். ட்ரம்பின் காசா திட்டத்தை விமர்சித்தமைக்காக இஸ்ரேலின் உளவுத்துறை தலைவர் கண்டிக்கப்படுவார் என்று israel தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராணுவ புலனாய்வு இயக்குநரகத்தின் தலைவர் ஸ்லோமி ஃபைண்டர் காசாவை கைப்பற்றும் ட்ரம்பின் திட்டங்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் வன்முறையை அதிகரிக்கும் என்று எச்சரித்ததை அடுத்து இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலிய ராணுவ தலைவர் அவரை கண்டிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இஸ்ரேலிய ராணுவ அதிகாரிகள் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் காசா தொடர்பான முக்கியமான திட்டத்திற்கு எதிராகவும் அரசியல் பிரிவுகளின் உத்தரவுகளுக்கு எதிராகவும் பேசுவார்கள் என்பது யதார்த்தமில்லை என்று அவர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். உலகின் பல்வேறு இடங்களுக்கு செல்ல ஆர்வமுள்ள காசா குடியிருப்பாளர்கள் தாமாக முன்வந்து வெளியேறுவதற்கான திட்டத்தை முன்னெடுக்க ராணுவத்திற்கு நான் உத்தரவிட்டேன், இதைத்தான் ராணுவம் செய்ய வேண்டும், அதையே செய்யும் என்றும் கூறினார். இதற்கிடையில் ட்ரம்பின் காசா திட்டத்தை ஜெர்மனியின் ஷோல்ஸ் நிராகரிப்பதாக தெரிவித்துள்ளார். ஜெர்மன் சான்சலர் காசாவிலிருந்து பலஸ்தீனர்கள் பெருமளவில் இடம்பெயர்வதை தனது நாடு முழுமையாக எதிர்ப்பதாக கூறியுள்ளார். ஜனாதிபதி trump முன்வைத்த திட்டம் என்னிடமிருந்து முழுமையான நிராகரிப்பை பெறுகின்றது என்று அவர் கூறுகின்றார். காசாவின் மக்களை எகிப்து மற்றும் ஜோர்டானுக்கு நாம் மீள குடியேற்ற முடியாது, அது சரியல்ல என்றும் தெரிவித்தார். சண்டை முடிந்து காசாவின் மக்கள் ஏற்கனவே வேறு இடங்களில் மீள்குடியேற்றப்பட்ட பிறகு israel காசாவை அமெரிக்காவிடம் ஒப்படைக்கும் என்றும் அவர் கூறினார். காசாவை விட்டு வெளியேற காசாவின் மக்கள் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் காசாவிலிருந்து மருத்துவ வெளியேற்றங்களை முடுக்கிவிட வேண்டும் என்று டபிள்யூ எச் ஓ கூறுகின்றது. போரினால் பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து வெளியேற அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளின் எண்ணிக்கை போதுமானதாக இல்லை என்றும் ஆயிரக்கணக்கானோருக்கு உயிர்காக்கின்ற மருத்துவ சிகிச்சை தேவைப்படுவதாகவும் காசாவில் உள்ள உலக சுகாதார அமைப்பின் உயர் அதிகாரி கூறியுள்ளார். ரஃபா வழியாக எகிப்திற்குள் செல்கின்ற நோயாளிகள் அதிகமாக இருக்க வேண்டும், நாங்கள் மற்ற மருத்துவ வழித்தடங்களை விரும்புகின்றோம் என்றும் டபிள்யூ எச் ஓவின் உயர் அதிகாரி மேலும் கூறுகின்றார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், மேற்கு கரை மற்றும் கிழக்கு ஜெருசலேமுக்கான பாரம்பரிய பரிந்துரை பாதையை மீட்டெடுக்க நாங்கள் உண்மையில் விரும்புகின்றோம். கிழக்கு ஜெருசலேம் மற்றும் மேற்கு கரையில் உள்ள மருத்துவமனைகள் நோயாளிகளை பெற தயாராக உள்ளன என்று கூறினார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் ஒரு நாளைக்கு ஐம்பது பலஸ்தீனிய நோயாளிகளையும் அவர்களின் உதவியாளர்களையும் காசாவிலிருந்து ரஃபா வழியாக வெளியேற்ற முடிவு செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்தது ஐந்தாயிரம் குழந்தைகள் உட்பட பன்னெண்டாயிரம் முதல் பதினான்காயிரம் நோயாளிகள் வெளியேற்றப்பட வேண்டியிருப்பதால் இந்த எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை காசா நகரில் மட்டும் குறைந்தது ஒரு லட்சத்து இருபதாயிரம் கூடாரங்கள் அவசரமாக தேவை என்று மேலும் ஒரு தகவல் வெளியாகியிருக்கின்றது. இதுகுறித்து காசா நகராட்சி செய்தி தொடர்பாளர் ஹோஷ்னி மாக்னா அனடோலு செய்தி நிறுவனத்திடம் தெரிவிக்கையில், காசா பகுதியை தாக்கின்ற புயல் இடம்பெயர்ந்த பலஸ்தீன் குடும்பங்களை தங்க வைத்திருக்கும் கூடாரங்களுக்கு கடுமையான சேதத்தை அடைந்துள்ளதென்றும் இதனால் அவர்களின் துன்பம் அதிகரித்துள்ளதாகவும் கூறியுள்ளார். கனமழை மற்றும் பலத்த காற்று தங்குமிடங்கள் மற்றும் தற்காலிக முகாம்களை அடித்துச் சென்றதால் டசன் கணக்கான கூடாரங்கள் பறந்து சென்றும் மற்றவை வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்டதாகவும் கூறினார். இதனால் காசா நகரத்திற்கு அவசரமாக ஒரு லட்சத்து இருபதாயிரம் கூடாரங்கள் அல்லது பொருத்தமான வீட்டு அலகுகள் தேவை என்றும் கூறினார். கிட்டத்தட்ட இல்லாத வளங்கள் இடம்பெயர்ந்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதை நம்ப முடியாத அளவிற்கு கடினமாக்குகின்றன என்றும் விளக்கியுள்ளார். இன்று நாம் காண்பதொரு உண்மையான மனிதாபிமான பேரழிவை ஏற்படுத்தும் என்றார். தங்கள் வீடுகளை இழந்த குடும்பங்கள் கடுமையான குளிர்கால குளிரில் தங்களை பாதுகாக்க உண்மையான தீர்வுகள் இல்லாமல் துயரமான சூழ்நிலையில் வாழ்கின்றன. இவ்வாறு துயரங்களை தாங்கிக் கொண்டிருக்கும் ஆயிரக்கணக்கான குடும்பங்களை மீட்பதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்க சர்வதேச மற்றும் மனிதாபிமான அமைப்புகள் அவசியம் என்று அழைப்பு விடுத்துள்ளார். இதற்கிடையில் காசாவில் உள்ள இருநூற்று ஐம்பத்தொரு இஸ்ரேலிய கைதிகளில் மீதமுள்ள எழுபத்து ஆறு பேரை விடுவிக்க கோரி ஜெருசலேமில் உள்ள அமெரிக்க துணை தூதரகத்திற்கு வெளியே ஒரு குழு ஆர்வலர்கள் போராட்டம் நடத்தியுள்ளதாக the Times of Israel கூறுகின்றது. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடுவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இந்தியாவில் மகாத்மா காந்தி நடத்திய வன்முறையற்ற போராட்டங்களிலிருந்து உத்வேகம் பெறுகின்ற மிஸ்மெரட் நூற்று ஒன்று அமைப்பால் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்நிலையிலேயே பலஸ்தீன் கைதிகளுக்கான ஐந்தாவது கைதிகள் பரிமாற்றம் நாளை இடம்பெறவுள்ளது. இதற்கிடையில் trump இன் சமீபத்திய வெடிக்கும் கருத்துக்கள் பரிமாற்றத்தை தடம்புரளச் செய்யலாம் என்று போராட்டக்காரர்கள் அஞ்சுகின்றனர். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் பல வருடங்களாக நீடித்துக் கொண்டிருக்கும் யுத்தத்தில் பல திருப்புமுனைகள் நாளுக்கு நாள் இடம்பெற்று வருகின்றன. அந்த வகையில் ரஷ்யாவில் நாச வேலை தாக்குதல்களுக்கு திட்டமிட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட நான்கு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, ரஷ்யாவின் மத்திய பாதுகாப்பு சேவை அதிகாரிகள் கடந்த வெள்ளிக்கிழமையன்று நான்கு பெண்களை கைது செய்ததாக குறிப்பிட்டுள்ளனர். இந்த பெண்கள் மீது உக்ரைனிய பாதுகாப்பு சேவைகளுக்கான முகவர்களாக செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் எரிசக்தி தளங்கள் மற்றும் ராணுவ அதிகாரிகள் மீது தாக்குதல்களை திட்டமிட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இது தொடர்பாக எஃப் எஸ் பி அதிகாரிகள் கூறுகையில், ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகத்தின் மூத்த அதிகாரிகள் மற்றும் எரிசக்தி தளங்களுக்கு எதிராக நாசவேலை மற்றும் பயங்கரவாத செயல்களை செய்வதற்கு நான்கு பேரும் உக்ரைனிய பிரதேசத்தில் துப்பாக்கிகள், கண்ணுவெடிகள் மற்றும் வெடிபொருட்களை பயன்படுத்துவதிலும் ட்ரோன் வழிகாட்டுதலில் பயிற்சி பெற்றார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். அதன்படி ரஷ்ய சட்ட அமலாக்க அதிகாரிகளின் கூற்றுப்படி பெண்களின் வீடுகளில் நடத்தப்பட்ட சோதனைகளில் ஏராளமான வெடிபொருட்கள், குண்டுகள் தயாரிப்பதற்கான பொருட்கள் மற்றும் அவர்களின் உக்ரைனிய கையாளுகின்றவர்களுடன் தொடர்பு கொள்கின்ற வழிமுறைகளும் கிடைத்தன. அத்துடன் குறித்த பெண்கள் தங்கள் மீதான குற்றச்சாட்டுக்களை ஒப்புக்கொண்டதாகவும் அவர்களுக்கு முப்பது ஆண்டுகள் வரையில் சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்றும் எஃப் எஸ் பி கூறுகின்றது. இதற்கிடையில் கிரிமியாவில் துறைமுக நகரமான செவாஸ்டோபோவிலும் தெற்கு ரஷ்யாவின் வொரோனோஜ் மற்றும் டோஸ்ட்ரோ ஆண்ட்ரான் நகரங்களிலும் பெண்கள் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது.
இறுதியாக பார்க்கையில் அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் trump இரண்டாவது முறையாக பதவியேற்றதில் இருந்து சட்டவிரோதமான குடியேறியவர்கள் எதிராக கடும் நடவடிக்கை எடுத்து வருகின்றார். இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியில் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் சொந்த நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட்டு வருகின்றார்கள். இதன்படி அதிலிருந்து தப்பிக்க சிலர் கனடாவிற்குள் நுழைய முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. இந்த நடவடிக்கையின் ஒரு பகுதியாக கடந்த சில வாரங்களில் மட்டும் அமெரிக்க எல்லையிலிருந்து கனடாவிற்குள் சட்டவிரோதமாக நுழைய முயன்ற பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டதாகவும் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதன்போது கனடாவின் கடுங்குளிரை தாங்குவதற்கான சரியான ஆடைகள் கூட இல்லாமல் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. எவ்வாறாயினும் கைது செய்யப்பட்டவர்கள் குறித்த தனிநபர் தகவல்களை வெளியிட முடியாது என்று கனடா கூறியுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.